மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக கொழும்பில் அமைந்துள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகின்றது. குறித்த திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றோடு நாற்பத்தெட்டு நாளாகவும் தொடர்கின்றது. இந்த நிலையில் தமது கோரிக்கைகளை அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் எனும் நோக்கில் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பதினான்கு காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், மன்னாரில் கனிய மணல் அகழ்விற்கு தடை விதிக்க வேண்டும் மற்றும் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள இரண்டு காற்றாலை உயர்மின் உற்பத்தி திட்டங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் முப்பத்தாறு காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக ஏற்கனவே கூறப்பட்டது. இதேவேளை இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த ஆர்ப்பாட்டத்தில் மன்னார் மாவட்ட மக்கள் கலந்து கொண்டுள்ளதோடு தென்னிலங்கையிலிருந்து மதகுருமார்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் களமிறக்கப்பட்டுள்ளனர்.
මේ ලොරියට මෙහාට අපි වෙනම පාරට පේන්න දාගමු උද්ඝෝෂණ. ලොරි ලොරි ඔක්කොම ගන්න. මේ ඕගොල්ලන්ට පේන්න මේක කරන්න අපිට ඕනේ නෑ. අපිට ඕනේ මේ මිනිස්සුන්ට මෙතෙන්ට පේන්න කරන්න. මේ ලොරිය ගන්නකෝ. ලොරිය ඔක්කොම එහෙනම් ගන්න කියන්නකෝ ලොරිය.
இலங்கையிலே ஒரு அழகான தீவு எங்கள் மன்னார் தீவு. இந்த மன்னார் தீவை பல வழிகளில் அழிப்பதற்காக பல முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. ஆனாலும் எங்களுடைய உயிர் உள்ளவரை இந்த மன்னார் தீவை நாங்கள் விடமாட்டோம். மண் அகழ்வு காற்றலை என்று எங்கள் மன்னார் தீவை இவர்கள் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் காலங்காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த மன்னார் தீவை அழிப்பதற்கு யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று. ஆகவே நாங்கள் இந்த மன்னார் தீவை எக்காரணம் கொண்டும் யாருடைய கையிலையும் கொடுக்க மாட்டோம். இது எங்களுடைய பூமி, எங்களுடைய கடல் வளம் நிறைந்த பூமி. மன்னார் இலங்கையிலே மன்னாரிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது முந்தைய இருந்த மீன்கள், மீன்பாடுகள், எங்கள் மீன் வளங்கள் இல்லை. இந்த மீன் வளத்தை இந்த சூறையாடுவதற்காக இந்த மன்னார் தீவிலே காற்றலையை கொண்டு போட்டு மண் அகழ்வை போட்டு எங்களை நாசப்படுத்துகின்றார்கள்.
மன்னார் தீவுல மட்டும்தான் காத்திருக்கா?
இலங்கையில கண்டியிலேயோ அல்ல கொழும்புலையோ காத்து இல்லையா? காத்தலை அமைக்கிற மன்னார் தீவுல மட்டும்தானா? ஏன் ஜனாதிபதி வீட்டில் காற்று வராதா? இல்லை பிரதமர் வீட்டை காற்று வராதா? அமைச்சர்கள் வீட்டை காற்று வராதா? காத்தாடி அங்கே அமைக்க சொல்லுங்க. அங்கே அமைச்சா சக்சஸ் ஆனால் எங்கே அமைக்க சொல்லுங்க. காற்று எங்கே வரும்? அங்கே கொடுங்க காற்றை. எங்கிட்ட வேணாம், தீவை அழிக்க வேணாம்.
மிகவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. எங்களுடைய மீனவ மக்கள் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். கடல்ல மீன்பாடு இல்லை. மழை பெஞ்சதால ஒரு முறை அந்த வெள்ளம் வந்து பள்ளி இந்த வெள்ளம் வெள்ளம் மாறதால வீடுகள்ல வாழ இயலாம பள்ளிக்கூடங்கள்ல தஞ்சமடைகின்றோம். இதால பிள்ளைகள பள்ளி படிப்பு பாதிக்கப்படுகின்றது. இந்த மீனவர்கள் கடல்ல மீனே இல்லை. எனவே இந்த தயவு செய்து இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டி தருமாறு உங்களை பெருமையாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டுங்க, மண் அகல வேண்டாம். எங்களை தீவை காப்பாற்று. எங்களை தீவு வர வர அப்படி தண்ணிக்குள்ள போய்க்கின்றிருக்கு. அதால நாங்க கொஞ்ச காலத்துல எங்களை மன்னார் தீவு அழிஞ்சு போகுது. அ- அதால இந்த வேளையிலே பெருமனதாக எங்களுடைய போராட்டத்தை நீங்கள் அஹ், தயவு கூர்ந்து எங்களுக்கு ஒரு விடிவு தருமாறு இந்த உங்களுடைய அரசாங்கத்தின் மூலம் இந்த ஜனாதிபதி ஐயா அனுரா குமாரதுங்க மூலம் இந்த உதவியை செய்து தரும்படியாக மன்னார் மக்களாகி நாங்கள் மிகுந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.